இலங்கைக்கு கிழக்காக வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகின்றதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இது நாளை மறுநாள் தாழமுக்கமாக மாற்றமடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது முகப்புத்தகத்தில் இன்று பதிவொன்றில் அவர் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதில் மேலும் இதனால் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைத்து வரும் மழை இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் பரவலாக கனமழை முதல் மிக கனமழையாக அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கும் மேற்குறிப்பிட்ட 3 நாட்களிலும் அவ்வப்போது கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை குறைந்த அழுத்த பிரதேசமானது இலங்கைக்கு தென்கிழக்காக தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இந்த விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.